அப்ப என் கருவை உமது கண்கள் கண்டது. You know my atom, Lord. என் அவயங்கள் ஒன்றிலும் இல்லாத போது அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதி வச்சுக்க. அப்ப he has very much planned us and said, do you think that you both will get married when you are born? Do you think it's an accident? No. God says go. Sometimes accidents do happen, but அதையும் ரெக்டிஃபை பண்றாரு. But இங்க 17வது வசனம் போட்டிருக்கு, தேவனே உம்முடைய ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகள் தொகை எவ்வளவு அதிகம். என்ன போனா மணலை விட அதிகம்னு போட்டிருக்கோம். Just imagine the great God of the universe, he called Abraham. Abraham, I want to make you father of a nation. அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. அவனை கூப்பிட்டு வந்து உன்னை ஃபாதர் ஆஃப் the nation சொன்னா அவன் என்ன 75 வயசு அவனை கூப்பிட போகுது. அவன் என்ன பண்ணுவான்? அவன் போய் அவன் பொண்டாட்டிகிட்ட சொல்லுவான். அவன் சொன்னான் முதலே கிழமை அவுட்டு. இவன் வந்து இவன் லூஸ் ஆயிட்டான், மண்டையில் ஞாபகம் சக்தி எல்லாம் போயிடுச்சு அப்படித்தான் நினைப்பான். அந்த சமயத்தில் கர்த்தர் பேசுகிறார், அவன் விசுவாசிக்கிறான். அவனுக்கும் இந்த அம்மா சும்மா நோண்டி விட்டுருக்கும் போல் இருக்குது. அவன் அந்த அம்மா வந்து நோண்ட விட்டதில்ல, அவன் அப்பப்போ அப்படியே கொஞ்சம் விசுவாசம் தடுமாறுது. கர்த்தர் பார்க்குறாரு, உன்னோட ஜனம் வந்து இந்த கடற்கரை மாதிரி இருக்கும், இல்லாட்டி நட்சத்திரத்தை போல இருக்கும். நீங்கள் யாராவது கடற்கரை மாதிரி எண்ணிருக்கீங்களா? மெட்ராஸ் பீச்சில் போய் எண்ணி எடுத்து பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு புடி மண் எடுத்து வந்து அடிச்சுட்டு ஒன்று இதுக்கே எண்ணி பார்த்தேன், முடியல. அந்த மணலை எண்ணி போட்டிருக்காருங்க. அதான் உங்க காட். ரெண்டாவது வானத்து இதுக்கு வானத்து நட்சத்திரத்தை மொட்டை மாடியில் போயிட்டு உக்காந்துட்டு இன்னைக்கு வரும் பாய் போட்டுக்கிட்டு அந்த காலத்தில் 1 2 3 4 5 6 7 என்ன தொடங்குவோம். அப்போ தான் திடீர்னு அந்த டார்க் ஆக போகும்போது பார்த்தா நிறைய வந்துடும், எண்ண முடியாது. ஐயா இது எண்ணமா எண்ணமா தெரியாது. இந்த கேலக்சியில் 200 billion stars are there. நம்ம மில்கி வே கேலக்சியில். It was, I think, one interview Elon Musk is telling, So நம்ம என்னத்துக்கு தான் லாய்க்கு? ஒன்றுமே இல்லை. Bible says God so loved the world, he gave his only son. Why should he give his son? ஒரே ஒரு reason, he created us in his own image and likeness. அந்த ஒரு ரீசனுக்காக <clears throat> he says, I love you. And he says, for God so loved the world, he gave his only begotten son. நான் என்ன சொல்றேன், சேஃபஸ்ட் பெட் is அவரை லீன் பண்ணி வாழ்றது. இப்ப let us go back to Jeremiah. இப்ப ஞானி தன் ஞானத்தை கொடுத்து, a wise guy. Who is a wise guy? Wisest person ever earth has ever produced. Who? என்ன சொல்றீங்க? சாலமன்ல? That's wrong answer. The wisest person ever produced by God is Daniel. அவன் அப்படியே விட்டுட்டான், தன்னை அவருக்குன்னே விட்டுட்டான். He knew very well God will save him when the lions come near. He was bold enough to go there. He knew God, that his king has commanded him to worship the king. He said, I will worship the Lord God. He is the wisest person. So God put him in charge of 127 nations. And if you think that you select a person and put a person in Delhi and Karnataka or anything like that, நம்மள மாதிரி முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க. It's all planned in the spirit world. And சாமி சொல்றார், இவன் தான் அங்கே உட்காரணும். ஆனா ஒரு அத்தாரிட்டி பவர் நம்ம கொடுத்துருக்காரு, யாரை உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டியனுக்கு கொடுத்துருக்காரு. அது கிறிஸ்டியன்ஸ்க்கு தெரியாது. இன்னைக்கு Christianity is so bad. They don't know who keep. We keep on arguing. We discuss, this guy is bad, that guy is bad. அமெரிக்காவுக்கு போனால் Donald Trump is bad. But for Christians, we need Donald Trump.
டொனால்ட் ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் பிரசிடெண்ட்டாக வரும்போதுக்கு முன்னாலே என்கிட்ட சொல்லிட்டாரு, Donald Trump will become president. யாருன்னே தெரியாது அந்த ஆள். ரெண்டாவது, அந்த ஆள் எலெக்ஷன் விட்டு போகும்போது முன்னால் என்கிட்ட சொன்னார், எல்லாம் அங்கே ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், Trump will lose by one ஓட்டுன்னு. எல்லாம் திட்டினாங்க என்ன, இன்க்ளூடிங் அமெரிக்கன்ஸ் திட்டினாங்க. ஆனால் நான் சொன்னேன், இல்லை 3 நாள் சிக்காக இருப்பார், 4ஆம் நாள் வந்துடுவாருன்னு. வந்துட்டார். அது அவ்வளோ பயங்கரமாக விஷன் காமிச்சார். இப்போ உட்காந்துருக்கானே விவேக் ராமசாமின்னு ஒருத்தன், அவன் வருவான்னு சொன்னார். எனக்கு அவன் யாருன்னே தெரியாது. இப்போ நான் யாரை நம்பணுன்றீங்க சொல்லுங்க? மீடியாவை நம்புறதா, இல்லாட்டி பொலிட்டிக்கல் ஆளுங்களை நம்புறதா? இப்போ அவன் வருவான், அவனை போய் ஒரு இம்பார்ட்டன்ட் போஸ்ட்ல உட்கார வைப்பாங்க அப்படின்னு சொல்றாரு, அவரை நம்புறதா? அவன் சீன்லே இல்லை, இல்லாத போதே இவன் வருவான்றான். எனக்கு பொறுத்த வரைக்கும் என் பாஸை தான் நம்புவேன். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறவர் எனக்கு. நான் ஒன்றும் இல்லாத போது என்னை கொண்டு வந்து டாப்ல வைக்கிற அவர் தான். டேனியல் கொண்டு வந்து டாப்ல வச்சாரு. So a guy who chooses God to be his wisdom is a wise guy. Let us turn our Bibles to 1 Corinthians, first chapter.
Daniel.
1 Corinthians.
Corinthians.
First chapter, fifth verse onwards.
That you were okay.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேச
தனியாக இங்கிலீஷ்லையும் படிங்க. நான் இங்கிலீஷ்ல பிரசங்கம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஒரு யூனிக் ஹேபிட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு. அமெரிக்காவும் தமிழ் பைபிள் தூக்கி போவேன். அங்கே பிரசங்கம் பண்ணும்போது தமிழ் பைபிளை பார்த்து இங்கிலீஷில் பேசுவேன். அது எப்படி வருதுன்னு தெரியாது, ஆனால் அப்படி தான் பண்ணுவேன். அவனுங்களும் பேசாமல் இருப்பானுங்க, அப்படியே கேட்டுகிட்டே இருப்பானுங்க, என்ன புது மாதிரி பிரசங்கம் பண்ணுறான். அப்போ ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பைபிள் எடுத்து படிப்பேன், படிக்க சொல்லுவேன், வேண்ட்டு படிக்க சொல்லுவேன். இல்லாட்டி நான் பாட்டி இந்த சாப்டர் சொன்னால் இந்த டிஸ்பிளே போடுவாங்க. டிஸ்பிளே போட்டோன்னே படிச்சுனா படிக்கும்போது வித்தியாசமாக இருக்கும், மீனிங் கொஞ்சம் அப்படி வேறு மாதிரி இருக்கும். அதனால் இங்கிலீஷ்லேயும் படிங்க.
That you Enriched in everything by
அந்த வார்த்தை தான் I want. You are enriched.
enriched
This is wise. This is wisdom. You are enriched in everything. படிங்க.
in everything by him in all utterance and all knowledge.
Knowledge. அப்ப நம்ம நாலேஜால நிரப்புறது யாரு? இப்ப புரிஞ்சுக்கணும் why we need Jesus. You know, Christians, they need Jesus as far as today is concerned. Sunday ஆனோடனே நான் சர்ச்சுக்கு போவேன். அங்கே பாஸ்டர் உட்காந்துப்பாரு. Hello, praise Lord pastor, good morning, good evening, good night. வா வெளியே, வீட்டுக்கு வா, அப்படியே மாறு, அப்புறம் உன் இஷ்டப்படி நட. This is today's Christianity. இங்கே இருக்க டாப் பாஸ்டர்ஸ் முதல்ல எல்லாம் தெரியும் எனக்கு. எங்கே என்னென்ன நடக்குதுன்னு தெரியும். Where is Jesus Christ in the church? So we have to get enriched every day, every day, every day. சம்பூர்ணம், தமிழ்ல போட்டிருக்கு, சம்பூர்ணம் உள்ளவர்களாகும்படி பட்டிருக்கபடியால் அப்படியே போட்டிருக்கோம்.
Even as the testimony of Christ was confirmed in you, so that you come short in no gift, eagerly waiting for the revelation of our Lord Jesus.
This is what God wants us to know. God wants to reveal His Son to you. Son also wants to reveal Himself to us. Do we know His Son and God really well? This should be our study. This is the thing we have to study. இதுதான் பாடம் நம்மளுக்கு. இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களே, A for apple, B for B biscuit. இதுதான் பாடம். எவ்வளோ டிவியேஷன் ஆகிருக்கு பாருங்க. ஏப்ரஹாம் அது படிச்சாரான்னு தெரியல. You know, Abraham had plenty of wealth. Abraham நிறைய ஒட்டகம் வச்சிருந்தாரு. ஒரு ஒட்டகம் விலை என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? அபுதாபியில் போய் கேட்டு பாருங்க. கிங்ஸ் பேலஸ்க்கும் போகிற ஒட்டகம் வந்தது $800,000. கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க, $800,000. Somebody calculated.
7 crore.
7 crore இன்னைக்கு என்ன உங்களுக்கு என்ன கார் வரும்?
Car, Bentley.
So when God blessed Abraham, he had many Bentleys or Rolls Royce or something. This is God's wisdom. நம்ம விஸ்டம்ல நாளுக்கு நாள் போய் பேங்க்ல போய் லோன் எடுப்போம். நம்ம wisdom. We try to plan our life like this because it's decaying. World is decaying from the knowledge of Christ. That's the reason they are going for all these things. And they trick you into the thing. நீங்க உங்க ஃபோன் ஓப்பன் பண்ணி பாருங்களேன், எல்லா பேங்க்லேருந்தும் கால் வந்திருக்கும் ஏமாத்துறதுக்கு. இல்லை? If you know Jesus Christ, he will say, don't take loan. You believe in me, I will provide you everything. அந்த எலியா தீர்க்கதரிசி அவன் அந்த இவங்கிட்ட அடி வாங்கிடுச்சு. அந்தம்மா ஜெசபெல் 400 தீர்க்கதரிசிகளை வெட்டிட்டான். வெட்டிட்டு இவனா ஓடி போய் அவன் சொல்ற கொன்னுட்டு வேண்டாம், நான் ஓடி போய் ஒளிஞ்சிட்டான். ஒளிஞ்சது போது காக்கா வந்து அவனுக்கு சாப்பாடு போட்டுச்சு. நீங்க அந்த காக்கா வந்து நம்மளுக்கு வடை வந்து கொடுத்துச்சுன்னா சாப்பிடுவோமா? நம்ம என்ன சொல்லுவோம்? அது மவுத்தில் இவ்வளோ ஜெர்ம்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லை? This is how we miss the bus. அவங்க இந்த கேரி தாண்டிட்டு ஒளித்து கொண்டிருந்தாங்க. காலையிலையும் சாயந்தரமும் அவன் ஒன்றும் வேலையே செய்யல, அவனுக்கு சாப்பாடு கொண்டுச்சு. எங்கேருந்து காக்கா போய் எடுத்துருந்துச்சுன்னா பேலஸ்லேருந்து எடுத்து வந்து கொடுக்குது. அப்பமும் இறைச்சி வந்து கொடுத்தது. அவன் என்ன வேலை செய்தான்? கறி கொடுத்துச்சு. இன்னைக்கு பிரியாணி தேடி ஓடுறோம் நம்ம. We all run இல்லை? அந்த பிரியாணி கூட நான் வரும்போது கூட ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டு வந்தேன். No, we have to know about Jesus Christ. This is the problem of today's world. I don't know how far you care, people are catching, but what the Lord God is putting in my heart, I am telling. We have to know about Jesus Christ. No, don't say that I know Jesus. Don't say, ever say, because we all go through the problem because we don't know about Jesus. If you know Jesus, you know very well the solution is at hand.
If you don't know Jesus, you will search for the problem. You will look for the solution. நீங்களா உங்களை சால்வ் பண்ண பார்ப்பீங்க. The problem of doing your own thing. இது ஒரு பெரிய problem is there. We try to, no, I will solve my problems. A lot of people say, you solve your problems through Jesus Christ. He will give a solution. Go this, do this, do this, you will be number one.